Welcome to Note Class.
Hi friends, தமிழில் நம்ம நியூ சிலபஸ் பேஸ்டில் எப்படி நம்ம நைன்டி ஃபைவ் ப்ளஸ் மார்க்குக்கு மேலே எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமாக ஒரு சில டாப்பிக்கை நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்தோம்னா நம்மளால நைன்டி ஃபைவ் ப்ளஸுக்கு மேலே கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ அப்படியே ஒரு வகையில் ஒரு டாபிக் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின். ஸோ நம்மளுக்கு ஓல்டு சிலபஸாக இருக்கட்டும் இல்லை நியூ சிலபஸாக இருக்கட்டும், ரெண்டுலையுமே காமனாக நம்ம என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா புக் பேக் மற்றும் மொழித்திறன் பயிற்சி. ஸோ இதை வந்து நம்ம ஃபுல்லாக தரவாக படித்து வச்சோம்னா அவங்க T N P S C என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு புக் பேக்ல ஆப்ஷனோட இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கட் அண்ட் பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கொடுக்க சான்ஸ் இருக்கு. ஸோ நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆப்ஷன்ஸ் மாறாம கூட அப்படியே அந்த கொஸ்டினை வந்து டிட்டோ கேட்டிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் தான் உங்களுக்கு வந்து இலக்கணம் மற்றும் இலக்கணத்துல இருந்து இலக்கணம் சார்ந்த கேள்விகளா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பதினைந்து கேள்விகள் வந்து உங்களுக்கு புக்ல இருந்து தான் எடுப்பாங்க. ஸோ அப்போ அந்த பதினைந்து கேள்விகளுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா புக் பேக் கொஸ்டின் மற்றும் மொழித்திறன் பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். ஸோ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல மொழித்திறன் பயிற்சி மற்றும் புக் பேக்ல இருக்க கொஸ்டின்ஸ் வந்து இன்னைக்கு பார்ப்போம். நாளைக்கு என்னன்னா இதோட பார்ட் கண்டினியூஷன் வந்து உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ இந்த கண்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் புக் இருந்துச்சுன்னா புக்கை கையில எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ல சொல்ல அப்படியே நோட் பண்ணிட்டே வாங்க. இல்லை புக் இல்லை அப்படின்னா இந்த கிளாஸோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் வந்து மெம்பர்ஷிப்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் நான் சொல்ல சொல்ல நோட் பண்ணி வச்சு படிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டெஸ்ட் மாதிரி அதை நீங்கள் எழுதி பார்க்கலாம். ஏன்னா நம்ம பிடிஎஃப்ல ஆன்சர் எதுவும் இருக்காது, ஒன்லி வந்து கொஸ்டின் மட்டும் தான் நான் கொடுத்துருப்பேன். ஓகேவா? ஸோ இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சிக்ஸ்த்து நியூ புக்கில் ஃபர்ஸ்ட் இயலில் பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ் அப்படிங்கிற டாபிக் இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்ற தாழ்வு அற்ற டேஸ் அமைய வேண்டும். ஸோ ஏற்ற தாழ்வு அற்ற சமூகம் அமைய வேண்டும். செகண்ட் கொஸ்டின் என்ன, நாள் முழுவதும் வேலை செய்து கழித்தவர்க்கு டேஸ் ஆக இருக்கும். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சவங்களுக்கு எப்படி இருக்கும்? அசதியா இருக்கும். ஓகேவா? ஸோ அசதியாக இருக்கும். அடுத்து என்ன, நிலவு கூட்டல் என்று அப்படிங்கிறத சேர்த்து எழுத கிடைப்பது என்ன? நிலவென்று. ஃபோர்த் கொஸ்டின், தமிழ் கூட்டல் எங்கள். தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள். ஃபிஃப்த் கொஸ்டின் என்ன, அமுதென்று என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. சிக்ஸ்த் கொஸ்டின், செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர்.
அடுத்து ஒரு மேட்ச் the following மாதிரி கொடுத்துருப்பாங்க. விளைவுக்கு, அறிவுக்கு, இளமைக்கு, புலவருக்கு. ஸோ இதெல்லாம் இன்பத்தமிழ்ல பாரதிதாசன் என்னவா குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறதான் மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்டிருப்பாங்க. அப்ப விளைவுக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். ஓகேவா? ஸோ இன்பத்தமிழ்ல மொத்தம் ஏழு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஏழு கேள்விகளுக்கான ஆன்சர் இதுதான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம தமிழ் கும்மி அப்படிங்கிற டாபிக்கை பார்க்கலாம். ஸோ தமிழ் கும்மியில எயித்து கொஸ்டின் என்னன்னு பாருங்க. தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். ஸோ தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். அடுத்த தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. ஸோ என்ன சுருங்கிவிட்டது? மேதினி. ஏன்னா தகவல் தொடர்பு ஏற்பட்டனாலதான் நம்மளுக்கு வந்து உலகம் வந்து சுருங்கிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மேதினி அப்படின்னா உலகம்னு அர்த்தம். ஓகேவா? செந்தமிழ் அப்படிங்கிறத பிரித்தெழுத கிடைப்பது நமக்கு செம்மை கூட்டல் தமிழ். செம்மை கூட்டல் தமிழ். லெவன்த் என்ன? பொய் அகற்றும் அப்படிங்கிறத பிரிச்சு எழுதணும்னா பொய் கூட்டல் அகற்றும். டுவெல்த் கொஸ்டின் என்ன? பாட்டு கூட்டல் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். ஸோ நான் அப்படி எழுதுற மாதிரி நீங்களும் அந்த கொஸ்டினை டவுன்லோட் பண்ணி எழுதி பாருங்க. பதிமூணாவது கொஸ்டின், எட்டு பிளஸ் திசை, எட்டு கூட்டல் திசை, எட்டு திசை. ஸோ வல்லினம் மிகும் கண்டிஷன் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம் இல்லையா, என்ன பெயர்கள் வரும்போது அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகேவா? ஸோ நீங்க அந்த வல்லினம் மிகும் மிகா இடங்கள் நீங்க பார்க்கல அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் வைக்கிறேன், நீங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எழுதி பாருங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா வளர்த்தமிழ். வளர்த்தமிழ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஸோ தொன்மை அப்படின்னா என்ன? பழைமை. இடப்புறம் எனும் சொல்லை பிரித்தெழுதுக. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடம் பிளஸ் புறம், இட இடை பிளஸ் புறம், ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஆனா அந்த ஆப்ஷன்ஸ்ல இருக்க எல்லா ஆன்சருமே தப்பு. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல அவங்க என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இடம் பிளஸ் புறம், இடப்புறம் அப்படிங்கறத நம்ம எப்படி எழுதணும்னா இடது கூட்டல் புறம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கரெக்டான ஆன்சர். ஸோ உங்களுக்கு ஆப்ஷன்ல இருக்க ஆன்சர் என்ன? T N P S C அஃபிஷியலாக ஆன்சர் கீ வெளியிட்டதுல இடது கூட்டல் புறம் தான் கரெக்ட். அதே மாதிரிதான் சீரிழமை அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதணும்னா சீர் கூட்டல் இளமை அப்படிங்கிற மாதிரி எழுதணும். அடுத்து சிலம்பு கூட்டல் அதிகாரம் அப்படிங்கிறத நம்ம சேர்த்து எழுதணும்னா என்ன கிடைக்கும்? சிலப்பதிகாரம்.
நெக்ஸ்ட் கணினி கூட்டல் தமிழ் அப்படிங்கிறத நம்ம சேர்த்து எழுதுறோம்னா கணினி தமிழ். அடுத்து பாருங்க, தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்று பாடியவர் யார்? பாரதியார். அடுத்து மா என்னும் சொல்லின் பொருள் என்ன? மானா நிறைய பொருள் இருக்கு, விலங்கு, பெரிய, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ நம்மளுக்கு ஆப்ஷன்ல விலங்குன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்க, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். ஸோ அதுல உங்களுக்கு மூணு கொஸ்டின் இருக்கும். என்னன்னா, உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அப்படின்னு சொல்லி ஏதாவது நம்ம எழுதலாம். ஸோ நான் வந்து என்ன எழுதுறேன்னா, அது அப்படிங்கிறது என்னன்னா இரண்டு மாத்திரை அளவுடைய சொல். அடுத்து இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் என்ன? ஸோ உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு சொல் ஒரு சொல் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதுல இரண்டு மாத்திரை அளவு உள்ள சொல்லை வந்து எழுத சொல்றாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தீ அப்படின்னு நம்ம எழுதலாம். அடுத்து ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல். ஸோ ஆயுத எழுத்துனா புக்ல என்ன கொடுத்துருப்பாங்க? அது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடுத்து மொழியை ஆள்வோம். பழமொழியின் சிறப்பு டேஷ் சொல்வது. ஸோ பழமொழினாவே அதை சுருங்க சொல்லணும். நான் உங்களுக்கு பழமொழிகள் ரிலேட்டட் கிளாஸ் எடுக்கும் போதும் சொல்லியிருப்பேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பழமொழினா உங்களுக்கு சுருங்க சொல்வதுன்னு தான் அர்த்தம். அடுத்து நோயற்ற வாழ்வை தருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுத்தம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கோமோ அது நம்மளுக்கு நோயற்ற வாழ்வை தரும். இதெல்லாம் பேசிக்காக தான் இருக்கும். ஏன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி மைண்ட் செட்டில் அவங்க கொடுத்துருப்பாங்க. நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிறது ஒரு டைம் நல்லது. அடுத்து உடல் நலமே டேஸ் அடிப்படை. ஸோ உடல் நலம் தான் நமக்கு உழைப்புக்கு அடிப்படை. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிறமொழி சொல் கலப்பின்றி எழுதுக. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? எங்க ஸ்கூல்ல சுற்றுலா கூட்டிட்டு போறாங்க. ஸோ இங்க பிறமொழி சொல் என்ன? ஸ்கூல்ல ஸ்கூல்ல அப்படிங்கிறது பிறமொழி சொல் இல்லையா? இது நம்மளுக்கு சரியான தமிழ் சொல் என்ன? பள்ளியில். ஸோ எங்க பள்ளியில் சுற்றுலா கூட்டிட்டு போறாங்க. இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, பெற்றோரிடம் பர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. ஸோ இதுல பிறமொழி சொல் என்ன? Permission letter. So சரியான தமிழ் சொல் என்ன? அனுமதி கடிதம்.
ஸோ பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னாங்கிறதா கரெக்டான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா இயல் ரெண்டு பதிகாரம் அப்படிங்கிறதுல பார்க்கலாம். கழுத்தில் சூடுவது. ஸோ கழுத்தில் சூடுவது தார் மாலை. கழுத்துல என்ன சூடுவோம்? தார்னா மாலைன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, கதிரவனின் மற்றொரு பெயர். கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன? ஞாயிறு. கதிரவன்னா சூரியன் இல்லையா? ஸோ சூரியனோட இன்னொரு பெயர் என்ன? ஞாயிறு. அடுத்து வெண்குடை அப்படிங்கிறத பிரித்து எழுதுக அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வெண்குடை அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம்? வெண்மை கூட்டல் குடை. ஸோ வெண்மை கூட்டல் குடை வெண்குடை. அடுத்து பொற்கோட்டு அப்படிங்கிறத பிரித்து எழுதுக அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம எப்படி பிரிக்கணும்? பொன் கூட்டல் கோட்டு. ஸோ பொன் கூட்டல் கோட்டு பொற்கோட்டு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கன்வே ஆகும். அடுத்து பாருங்க, கொங்கு கூட்டல் அலர் அப்படிங்கிறத சேர்த்து எழுதுக அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர் அப்படிங்கிற மாதிரி வரும். அடுத்து அவன் பிளஸ் அழி போல் அப்படிங்கிறத நம்ம சேர்த்து எழுத கிடைப்பது அவன் அழி போல். அடுத்து பாருங்க, காணி நிலம். ஸோ காணி நிலத்துல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கிணறு என்பதை குறிக்கும் சொல். ஸோ கிணறு என்பதை வேற என்ன சொல்ல சொல்லலாம்? கேணி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அடுத்து சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். சித்தம்னா உள்ளம். மாடங்கள் என்பது மாளிகையின் அடுக்குகள். அடுத்து நன்மாடங்கள் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஸோ நன்மாடங்கள் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்? நன்மை கூட்டல் மாடங்கள். அடுத்து நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. அடுத்து முத்து கூட்டல் சுடர் அப்படிங்கிறத சேர்த்தெழுத கிடைப்பது முத்துச்சுடர். ஸோ முத்து சுடர் இச்சுங்கிறது உங்களுக்கு வரும். அடுத்து பாருங்க, நிலா பிளஸ் ஒளி அப்படிங்கிறத சேர்த்தெழுத கிடைப்பது நிலா ஒளி. நிலா ஒளி. ஓகே, அடுத்த ஒரு match the following. So Bharathiyar சொல்லியிருப்பாரு, முத்துச்சுடர் போல் நிலவொளி வேணும், தூய நிறத்தில் ஒரு மாட மாளிகை வேணும், சித்தம் மகிழ்ந்திட தென்றல் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கான ஆன்சரை நம்ம கரெக்டா எழுதலாம். முத்துச்சுடர் போல் நிலா ஒளி வேணும்.
தூய நிலத்தில் மாடங்கள் வேண்டும். ஸோ மாடங்கள் அப்படின்னா மாடி வீடு. அடுத்து சித்தம் மகிழ்ந்திட தென்றல். ஓகேவா? அடுத்து சேகின் ஓசை. தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஸோ தட்ப வெப்பம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம்? தட்பம் கூட்டல் வெப்பம். ஸோ தட்ப வெப்பம் அப்படிங்கிறத தட்பம் கூட்டல் வெப்பம் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கணும். அடுத்து வேதியுரங்கள் அப்படிங்கிற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வேதி கூட்டல் உரங்கள். அடுத்து தரை கூட்டல் இறங்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது தரை இறங்கும். அடுத்து பாருங்க, வழி கூட்டல் தடம் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பதும் சொல் வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. அடுத்து பாருங்க, மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை. ஸோ உலகிலேயே மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஆலா. கிட்டத்தட்ட இது இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து பறக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஷ் காரணம் அப்படின்னா பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என பெயர். ஓகே, அடுத்து பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர். இந்தியாவின் பறவை மனிதர். ஸோ இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. அடுத்த கொஸ்டின், பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று தட்ப வெப்பநிலை. அடுத்து பாருங்க, மொழியோடு விளையாடுவோம் இயல் ரெண்டுல கொடுத்திருப்பாங்க. கடல் எனும் பொருள் தரும் வேறு சொற்களை திரட்டுக. ஸோ கடல் எனும் சொல்லுக்கு வேறு சொற்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ கடலை நம்ம வேற என்னென்ன சொல்லுல சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா ஆழி, சாகரம், புணரி, பெருநீர், முன்னீர், நீராழி, சமுத்திரம், வேலை. ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஸோ கடலை குறிக்கிறதுக்கு முக்கியமான பெயர்கள் தான் இது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நியூ சிலபஸ் பேஸில் இந்த டாபிக் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ புக் பேக்கில் இந்த டாபிக் ரிலேட்டட் இருக்கிறப்போ நம்ம நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துக்கணும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிரித்து இரண்டு தொடர்களாக எழுதுக. ஸோ எப்படி சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பாருங்க. பல நாட்களாக மழை பெய்யாததால் பயிர்கள் வாடின. ஸோ இது ஒரே சென்டென்ஸா இருக்கு இல்லையா, ஒரே தொடரா இருக்கு. இது ரெண்டு தொடரா நம்மளை கன்வெர்ட் பண்ணி எழுத சொல்றாங்க. அப்ப எப்படி எழுதணும்? பல நாட்களாக மழை பெய் பெய்தது பயிர்கள் வாடின. ஸோ சாரி, இங்க பெய்யாததால் கொடுத்துருக்காங்க. அப்ப பெய்யவில்லை, பல நாட்களாக மழை பெய்யவில்லை, பயிர்கள் வாடின. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான். ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம்? கபிலன் வேலை செய்தான், களைப்பாக இருக்கிறான். அடுத்து இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். ஸோ இலக்கியா இனிமையாக பாடினாள், பரிசு பெற்றாள். ஓகேவா? அடுத்து பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடு. பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு டேஸ் என்று பெயர். ஸோ இந்த ர வந்துச்சுன்னா உங்களுக்கு அது பறவைகள் இல்லையா? ஸோ இந்த ர தான் உங்களுக்கு கடலை குறிக்கும். அப்போ பறவை, இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து இலக்கியமன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஸ் ஆற்றினார். ஸோ முகிலன் சிறப்பாக உரையாற்றினார் அப்படிங்கிறது தான் வரணும். ஸோ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா உ ரை. ஓகேவா? அடுத்து பாருங்க, முத்து தம் டேஷ் காரணமாக ஊருக்கு சென்றார். ஸோ பனி காரணமாக ஊருக்கு சென்றார். ஸோ மூணு சுழி நீ தான் வரும். ஸோ ரெண்டு சுழி நீ வந்துச்சுன்னா உங்களுக்கு குளிர்காலத்துல இருக்கும் இல்லையா பனி, அந்த இதை மீன் பண்ணும். அடுத்து கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். ஸோ அழைத்தாளுங்கிறப்போ இந்த தான் வரும், அழை தாள். ஸோ இதுதான் சரியான பொருள். ஓகே, அடுத்து புல் என்பதன் வேறு பெயர். ஸோ புல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பறவை. பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல்.
அடுத்து சரணாலயம் அப்படிங்கிறதோட வேறு பெயர் என்ன? சரணாலயம் அப்படின்னா புகலிடம். அடுத்து திருக்குறள்ல பாத்தீங்கன்னா இரண்டு கேள்விகள். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது என்ன? அறிவுடைய மக்கள். ஸோ மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள் அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஒருவருக்கு சிறந்த அணி என திருவள்ளுவர் குறிப்பிடுவது என்னன்னா இன்சொல். ஸோ இன்சொல் தான் ஒருவருக்கு சிறந்த அணி அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. ஸோ இது முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டினும் கூட. அடுத்து இயல் மூணுல அறிவியல் ஆத்திச்சூடி. ஸோ அறிவியல் ஆத்திச்சூடியில இருந்து நம்ம பார்க்கலாம். உடல் நோய்க்கு டேஸ் தேவை. ஸோ உடல் நோய்க்கு மருந்து தேவை. மருந்துங்கிறத நம்ம தூய தமிழ்ல எப்படி எழுதுவோம்? ஔடதம். ஸோ உடல் நோய்க்கு ஔடதம் தேவை. ஔடதம்னா மருந்து. நண்பர்களுடன் டேஸ் விளையாடு. ஸோ நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. கண்டறி எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அறி. அடுத்து ஓய்வற அப்படிங்கிறத நம்ம பிரித்தெழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற. நெக்ஸ்ட் ஏன் கூட்டல் என்று அப்படிங்கிறத சேர்த்தெழுத கிடைப்பது ஏன் என்று. ஔடதம் பிளஸ் ஆம் அப்படிங்கிறத நம்ம சேர்த்து எழுதுனோம்னா ஔடதமாம். ஓகே, அடுத்து எதிர்சொல் தருக. அணுகு அப்படின்னா அதோட எதிர்சொல் என்ன? அணுகுனா கீழ கிட்டவான்னு அர்த்தம். அப்ப அதுக்கு எதிர்சொல் என்ன? விலகு. ஐயம் அப்படின்னா பயம், அதுக்கு எதிர்சொல் என்ன? தெளிவு. ஊக்கம் அப்படிங்கிறதுக்கு எதிர்சொல் என்னன்னா சோர்வு. உண்மை அப்படிக்கு எதிர்சொல் என்ன? உண்மைனா பொய்மை. மனிதன் எப்போதும் உண்மையையே உரைக்கிறான். அடுத்து ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஸோ ஆழக்கடல் அப்படிங்கிறத ஆழம் கூட்டல் கடல் இப்படிதான் பிரிக்கணும். விண்வெளி அப்படிங்கிறத பிரித்தெழுத கிடைப்பது விண் கூட்டல் வெளி. நீலம் கூட்டல் வான் அப்படிங்கிறத நம்ம சேர்த்து எழுதும் போது நீலவான்.
அடுத்து இல்லாது கூட்டல் இயங்கும். ஸோ இதை நம்ம சேர்த்து எழுதணும்னா இல்லாது இயங்கும். ஸோ இதெல்லாம் நம்ம படிக்கணுமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா புக் பேக் கொஸ்டின் மொழித்திறன் பயிற்சியிலேருந்தே உங்களுக்கு மினிமம் டென் கொஸ்டின் வரையும் கேட்கலாம். ஸோ எதையுமே நம்ம அலட்சியமாக இல்லாமல் இதையும் படிச்சுட்டோம் நமக்கு வந்து ஓகே, நம்ம எல்லாத்தையும் கே படித்தா எதுலேருந்து கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம படிக்கணும். ஸோ அதனால இதுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா இந்த டாப்பிக்கை நீங்கள் முடிச்சிடலாம். ஸோ இப்படி ஒரு ஒரு ஸ்டாண்டர்டுக்கும் நீங்கள் முடிச்சுட்டே வந்தீங்கன்னா புக் பேக்லேருந்து கேட்குற கொஸ்டினுக்கும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? இதையும் ப்ளஸ் இலக்கணத்துலையும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் நைன்டி ப்ளஸ் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். பாருங்க, கணியனின் நண்பன். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நுட்பமாக சிந்தித்து அறிவது என்ன அப்படின்னு கேட்காங்க. ஸோ நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. அடுத்து நின்றிருந்த எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் அப்படிங்கிறத பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் உருவம். அடுத்து பாருங்க, மருத்துவம் பிளஸ் துறை சேர்த்து எழுத கிடைப்பது மருத்துவத்துறை. அடுத்து செயல் கூட்டல் இலக்க அப்படிங்கிறத சேர்த்தெழுத கிடைப்பது செயல் இலக்க. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர் சொல் என்ன? நீக்கிறோம் அப்படின்னா அதுக்கு எதிர் சொல் என்ன? சேர்த்தல். எளிது அப்படிங்கிறதுக்கு எதிர் சொல் என்ன? அரிது. அடுத்து பாருங்க, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். ஸோ இதுல ஒரு மூணு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. மொழிக்கு முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் யாவை? ஸோ மொழிக்கு முதல்ல வர உயிர்மெய் எழுத்துக்கள் தான் கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா க ச த ந ப ம. ஸோ இந்த வரிசையில இருக்க எல்லா எழுத்தும் மொழிக்கு முதல்ல வரும். அது இல்லாம ஞ ஞ ய வ இந்த வரிசையில இருக்க சில எழுத்துக்கள் மட்டும் மொழிக்கு முதல்ல வரும். ஓகேவா? அடுத்து மொழிக்கு இறுதியில் வரா மெய் எழுத்துக்கள். மொழிக்கு கடைசியில மெய் எழுத்து வராது ஒரு சில எழுத்துக்கள், அது என்னென்னு கேக்குறாங்க. மொத்தம் ஏழு எழுத்துக்கள் வந்து வராது. அது என்னன்னா இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. ஸோ இந்த ஏழு எழுத்துக்கள் தான் மொழிக்கு இறுதியில வராது. அடுத்து சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்துக்கள் யாவை? ஸோ ஆயுத எழுத்து தான் சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து. ஓகேவா?
அடுத்து மொழியை ஆள்வோம். ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? ஸோ ராமன் விளைவை கண்டறிந்தவர் சர் சி வி ராமன். தேசிய அறிவியல் நாள் எது? ஸோ தேசிய அறிவியல் நாள் பிப்ரவரி இருபத்தி எட்டு. ஸோ பிப்ரவரி இருபத்தி எட்டு தான் உங்களுக்கு தேசிய அறிவியல் நாள். ஓகேவா? தமிழ் சொல் எழுதுக. ஸோ பிறமொழி சொற்கள் கொடுத்து அதுக்கு இணையான தமிழ் சொல் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் அப்படிங்கிறதுக்கு தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கணினி. காலிங் பெல் அப்படிங்கிறதுக்கு தமிழ் சொல் அழைப்பு மணி. மிஷின் அப்படிங்கிறதுக்கு தமிழ் சொல் எந்திரம். ரோபோ அப்படின்னா அடிமை. ஸோ இதுவரையும் நம்ம சிக்ஸ்த்தில் இயல் ஒன்றுல இருந்து இயல் மூன்று வரையும் இருக்க புக் பேக் மற்றும் மொழியை ஆள்வோம் இந்த டாபிக் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம பார்ட் டூ வீடியோவில் ஃபோர்த்துல இருந்து உங்களுக்கு இயல் ஆறு வரையும் என்னென்ன இருக்கோ இதே மாதிரி தொகுத்து நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.